வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னும் சற்று நேரத்தில் ஆளுநருக்கு எதிரான மனு வந்து உச்சநீதிமன்றத்தில் வருது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆளுநருக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளை தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்குது. அந்த வழக்கு வந்து இன்னும் நிலுவையில் இருக்குது. அது என்ன ஆகும்னு தெரியல. ஆனால் இன்றைய வழக்கில் என்ன சொல்ல போகிறாங்கங்கிறது உற்று நோக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம ஆளுநருக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுக்க பிஜேபி ஆளாத மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆளுநர்களுக்கு இது வந்து இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு ஷாக் கொடுத்தாங்கன்னா நிறையா மாநிலங்கள் அவங்களும் கேஸ் போட ஆரம்பிப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆளுநர் மாளிகையில் சமீபத்தில் நடைபெற்ற அந்த இந்தி சமாதி நிகழ்ச்சி, அதில் செலவிடப்பட்ட தொகை அது ஒரு பெரிய சர்ச்சையாக இருக்குது. குடியரசு தின விழாவில் செலவிடப்பட்ட ஒரு இருபத்தோரு லட்ச ரூபா, அதாவது திமுக வரல, யார் நம்ம vijay வரல, மற்ற யார் கட்சி வரல, மற்ற திமுக கூட்டணி கட்சிகள்லாம் வரல. ஆனால் வந்து பிஜேபி அவங்க மட்டும்தான் போனாங்க. அதுக்கு இருபத்தோரு லட்ச ரூபா பில் போட்டிருக்காரு. அப்போ ஒரு பக்கம் வந்து நம்ம வந்து மாநிலம் வந்து ரொம்ப நிதி நிலைமை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஏற்கனவே ஆளுநருக்கு எதிராக நம்ம வழக்கு போட்டிருக்கோம். அதில் வந்து வழக்கறிஞர்களுக்கு ஒரு நாள் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இன்னொரு பக்கம் ஏற்கனவே திமுக அரசை பற்றி நிறையா நம்ம பேசிட்டோம். அவங்களும் நிறையா நிறைய வெரைட்டியாக செலவு பண்ணுறாங்க. அதை நம்ம பற்றி தனியாக வீடியோவே போடலாம். இப்போ ஆளுநர் மேட்டர்னால அதை பற்றி நம்ம பேசலை. ஆனால் ஆளுநர் அப்படிங்கிற ஒருவர் இன்றைக்கி வந்து எந்த அளவுக்கு அட்டுழினே சொல்கிறோம், அந்த அளவுக்கு பண்ணிகிட்ருக்காரு. இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் நடக்க போவது என்ன? ஆளுநர் அந்த இந்தி சமிதியை கொண்டாடினார்ல, அதுக்கு வந்து ஏன் இவ்வளோ பில்லாச்சு, யார் யாரெல்லாம் வந்தா? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஆளுநர் இங்கே சென்னையில் மட்டும் இல்லாமல் அவருக்கு இன்னொரு மாளிகை இருக்குது. அங்கே குளிர் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த மாளிகையில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சி ஆளுநர் வந்து பல்வேறு விமர்சனங்களை பேசிட்டு வர வர அவரை பற்றி பேசுறது நமக்கு ஒன்றும் கஷ்டமாகுது. ஏன்னா அவர் சொன்ன ஒரே ஒரு நல்ல கருத்து நமக்கு தெரிஞ்சு, பட்டியல் இனத்தவர் முதலமைச்சர் ஆகணுங்கிறார். நல்ல கருத்து, வரவேற்கிறோம். ஆளுநருடைய கருத்தை வரவேற்கிறோம், நல்ல கருத்து. ஆனால் அதை தவிர அவர் சொல்கிறது எல்லாமே அபத்தமாக இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் ஆளுநரை பதவி நீக்கம் பண்ணணும் அப்படிங்கிற வ வழக்கு வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வருது. உச்சநீதிமன்றம் ஏன் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டால் பல ஒன்றும் இல்லை, பல காரணம் இருக்குது. இவரை வந்து தமிழ்நாட்டுக்கு அனுப்புனது எதுக்கு? கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடிய அவர்கள் கோப்புகளை அப்ரூவல் கொடுக்க மாட்டார், அவரே வச்சுக்கிறார். அப்ரூவல் கொடுக்கலன்னா ஜனாதிபதிக்கு அனுப்பணும், இல்லைன்னா திருப்பி அனுப்பணும். எதுவுமே பண்ணாமல் அவரே வைத்துக் கொள்கிறார். இது ஒரு குற்றச்சாட்டு. மாநில அரசுக்கு எதிராக ஒரு பேரலல் கவர்மெண்ட்டை நடத்துகிறாரு. மாநில அரசை எழுதி கொடுத்ததை உரையை படிக்க வேண்டியது அவருடைய உரி அவருடைய அவருடைய கடமை. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் அற்ப காரணங்களை சொல்லிட்டு வெளியில் வராரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்து விட்டார். அதுக்கப்புறம் இடி, சிபிஐ, குறிப்பாக வந்து இது நம்ம ஐடி, அவங்களால ரெய்டுக்குள்ளான ஒரு காலேஜுக்கு போய் இவர் அங்கே போய் கலந்துக்கிறார். பல்கலைக்கழக துணைவேந்தரை காப்பாற்ற முயற்சிக்கிறார். பெரிய அளவுக்கான முறைகேடுகள் நடந்திருக்குது. இப்படி பலவிதமான குற்றச்சாட்டு. அப்புறம் வந்து பதவி நீட்டிப்பே கொடுக்காம, அவருக்கு பதவி நீட்டிப்பே கொடுக்கல, ஆனால் ஆளுநராக தொடர்றாரு, உண்மையிலே அவர் ஆளுநராக இல்லையா அப்படின்னு பலவிதமான குற்றச்சாட்டுகள் இருக்குது.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த இந்த வழக்கு வந்து தமிழ்நாடு அரசு போடல, இன்றைக்கி இருக்க வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் போட்டிருக்காரு. இது ரொம்ப முக்கியமான வழக்காக பார்க்கப்படுது. இது இன்றைக்கி பட்டியலில் இருக்காங்க, அதனால் என்ன ஆகும்னு தெரில. ஆளுநருக்கு கண்டிப்பாக ஒரு கண்டனம் இருக்குன்னு மட்டும் புரிஞ்சிக்க முடியுது. அப்படி இல்லாட்டினாலும் ஆளுநருக்கு ஒரு உதடு எடுக்கும். ஏன்னா அதுக்கு அடுத்து இன்னொரு இன்னும் ஒரு வாரத்துலேயே பத்து நாள்லேயோ இன்னொரு வழக்கு வருது, தமிழ்நாடு அரசு போட்ட வழக்கு. அது வந்து கொஞ்சம் சிக்கலான வழக்கு. ஏற்கனவே இந்த யூஜிசி பிரச்சனை, அதுக்கு ஆளுநருக்கு கண்டிப்பாக கண்டனம் கொடுப்பாங்க. அப்போ சர்ச்சையில் இருக்கிறார் நம்ம ஆளுநர். இதையும் தாண்டி ஆளுநரை பற்றி பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும், ஏன்னா அவர் வந்து தமிழ் மொழி நிறைய பேசுவார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த இந்தி சமதி ஒரு விழா கொண்டாடுறார். தமிழ்நாட்டில் முதல்ல இந்திக்கு எதுக்கு விழா நமக்கு புரியல. இதில் நம்ம வந்து உத்தரப்பிரதேசத்துலேயோ இல்லை பீகார்லேயோ தமிழ் விழான்னு ஏதாவது கொண்டாடுறாங்களா? இவர் இவருடைய சொந்த ஸ்டேட் பீகாரில் கொண்டாடுறாங்களான்னு தெரில. ஆனால் இளிச்சவாய மாநிலம் தமிழ்நாட்டில் கொண்டாடலாம், யார் வேணால் கொண்டாடலாம், நம்ம எதுவும் கேட்க மாட்டோம். வந்தவரை வாழ வைக்கும் தமிழரும் நம்பால வாழ வைக்க மாட்டோம். அது எப்பயுமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறது தான். அப்போ ஆளுநர் எல்லாம் செஞ்சால் சரி, பாரத் மாதா கே ஜெயின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருப்பாங்க. சரி, இதில் கலந்துக்கு போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்பாளுன்னு கேட்டிங்கன்னா, நம்பாளு ஹிந்தி தான் தெரியாது, ஹிந்தி தெரியாது போயாங்கிற குரூப். நம்ம ஹிந்தி நம்ம படிக்கலை, இங்கிலீஷ்னால் தெரியும், ஹிந்தி படிக்கலை நம்ம, அதுக்காக குறைஞ்செல்லாம் போயிடல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கலந்துக்கிறது யாருன்னா உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி ஹிந்தி யார் பேசுவான்னு சொல்லிட்டு அதுக்குன்னே சில ஏரியாலாம் இருக்குது. அப்புறம் மெத்த படித்தவர்கள்னு சில பேர் இருப்பாங்க. அவங்க உங்களுக்கு யார் சொல்கிறேன்னு புரியும். அவங்கள சில பேர்லாம் படிச்சிருப்பாங்க, சில பேர்லாம் அவங்க படிப்பாங்க. ஏன்னா படிப்பு விஷயத்தில் அந்த மாதிரி படிப்புலாம் நல்லா தேடி படிக்கிறவங்க பிஜேபிக்கு ஆதரவாளர்கள். அந்த ஜீக்கள், ஏன்னா அவங்க ஜிஜி தான் கூப்பிடுவாங்க. தமிழ்நாட்டில் இந்த ஜி கலாச்சாரத்தை உருவாக்குறதே நம்ம பிஜேபி. அங்கே தான் முதல்லயே ஜின்லாம் கூப்பிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பதுலேயே ஜி, அதாவது நம்ம இவர் வந்து கணேசன் ஜி, இளஜி, எல்ஜி, அப்போ இல கணேசன் இருந்தார். அப்படி ஜி ஜி போட்டு தான் கூப்பிடுவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து அந்த இந்தி இப்போ இந்தியை தூக்கி பிடிக்கக்கூடிய நாள் கொண்டாடப்பட்டது. அந்த நாளுக்காக ஒரு இரநூத்தி பதினஞ்சு பேர் கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் ஆளுநர் மாளிகையில் ஒரு நூறு பேர், இப்படி கூப்பிட்டா ஒரு நானூறு ஐநூறு பேர் கூப்பிட்டு ஒரு ஒரு விழா நடத்துகிறார் ஆளுநர். விழானாலே ஆளுநருக்கு ஒரு குதூகூலம் தான், அப்படி ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பார். மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஆள் ரொம்படியே ஒரு மாதிரி இருப்பார். அன்றைக்கி மட்டும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருப்பார். சரி, மகிழ்ச்சியாக இருக்கிறது சந்தோஷம்தான், இருக்கட்டும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த விழாக்கு மட்டும் செலவிடப்பட்ட தொகைன்னு இப்போ கணக்கு போட்டிருக்காங்க இருபத்தோரு லட்ச ரூபா. என்னங்க நானூறு பேர் தான் வந்தாங்க, அப்படி என்னங்க சாப்பிட்டாங்க? இருபத்தி ஒரு லட்ச ரூபா சாப்பிட்டா தப்பு இல்லை, சாப்பிட்டோம். தமிழ்நாட்டு மக்களுடைய பணம் சாப்பாட்டுக்கு யூஸ் ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் கோவப்பட மாட்டாங்க. ஆனால் ஐநூறு பேருக்கு இருபத்தோரு லட்ச ரூபாய்க்கு எப்படி சாப்பிட்டாங்க, எந்த ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க, என்ன நடந்தது? மக்களுக்கு ஒரு பெரிய ஆர்வம். இப்போ எப்படின்னா அம்பானி கல்யாணத்தில் இத்தனை கோடியான்னு கேட்குறோம், அந்த மாதிரி எப்படிங்க நான் அம்பானியே பீச் பீட் பண்ணிடுவார் பொழுது அவராவது நிறைய பேரை கூப்பிட்டு இவ்வளோ செலவு பண்ணார். ஐயா ஆளுநர் அடுத்த வீட்டுக்காரன் பொண்டாட்டி கையே என் பொண்டாட்டி கையேன்னு ஒரு வரும்ல, அடுத்த வீட்டுக்காரன் என் பொண்டாட்டி கையே, அந்த மாதிரி யார் வீட்டு பணத்தை யாருங்க செலவு பண்ணுறது? ஒன்றும் புரியல நமக்கு. எப்படி யார் பணம் இது?
எப்படி செலவாகுது? இது யார் கணக்கு? அப்போ தான் பிடிஆர் பழனிவேல் ஏற்கனவே சொல்கிறது ஞாபகம் இருக்குது. ஏங்க, நம்ம ஆளுநர் மாளிகை வந்து நம்ம நிறையா பணம் கொடுக்குறோம், அந்த பணத்துக்கு இவ்வளோ தான் கொடுக்கணும்னு ரூல்ஸு. ஆனால் அதிமுக ஆட்சியில் இவர் வந்து கேட்டு வாங்கியிருக்காரு நிறையா பணம் அப்போ இருக்க ஆளுநர். அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த ஆளுநர் நிறையா செலவு பண்ணிகிட்டு இருக்காரு. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஆளுநர் மாளிகை, ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடியவர்களை பற்றிய செயல்பாடு, ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய செயல்பாடு. நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், திமுகவுக்கு ஒரு வலிமை ஏற்றக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா அது ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடிய ஆளுநர் தான். அவர் ஏதோ சர்ச்சையாக பேசுகிறாரு, அது வந்து இப்போ பெருசாக வந்து விவாத பொருளாகி அது பெரிய மீடியாலாம் போய் இப்போ திமுகவுக்கு ஒரு இப்போ ஒரு மேட்ரு கிடைச்சிருது. மற்ற எல்லா விஷயத்திலும் டைவெர்ட் பண்ணி ஆளுநர் பேசக்கூடிய விஷயம் இன்றைக்கி திமுகவுக்கு ஏற்றம் தருகிறது. அதான் நம்ம சொல்கிறோம், இந்த ஆளுநரும் modi யும் இல்லைன்னா திமுகவுக்கு கஷ்டம். வேறு என்ன மேட்ரு பேசுவீங்க? சீமான், இந்த மூணு பேர் தான். இப்போ ஆளுநர் அவர்களுடைய இந்த செயல்பாடு இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் எந்த மாதிரி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இது மட்டும் இல்லை, பல்கலைக்கழக துணைவேந்தர், சேலம் பல்கலைக்கழக துணைவேந்தர் மேலே பிரச்சனை வருது, உடனே இவர் அங்கே போகிறார். அதாவது என்னென்னா அந்த அவர் அந்த பதிவாளர் நல்லவர் அப்படின்னு காட்டுறதுக்கு போகிறார். இதெல்லாம் எந்த விதமான மனநிலையும் நமக்கு ஒன்றும் புரியல. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவர் ஆளுகைக்குட்பட்ட பல்கலைக்கழகத்தில் தான் அந்த மாணவி பிரச்சனை நடந்தது. நம்ம முதலமைச்சரை குறை சொல்கிறோம், குறை சொல்லணும், ஏன்னா அவர் தான் போலீஸ் இலாக்கா மந்திரி, அவர் ஆளுநர், அவர் ஏன் துணைவேந்தர் போல் அவரையும் குறை சொல்கிறோம். ஆனால் அவர் அமைதியாக இருக்கார், இவர் அமைதியாக இருக்கார். நம்ம என்ன சொல்கிறது அப்படிங்கிறது தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழகத்தில் ஆளுநர் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் வரக்கூடிய வழக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் வாய்ந்தது. எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஒன்று சொல்கிறோம், இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய முன்னுதாரணமாகவே அமையும் இன்றைக்கி கொடுக்க போகிற வழக்கு. ஏன்னா ஆளுநரை பதவி நீக்கம் செய்யணுண்டு. ஆளுநரை பதவி நீக்கம் செய்வதற்கு சட்டத்தில் இடமில்லை, அவர் மேலே கேஸும் போட முடியாது, அப்படி ஒரு கவசம் இருக்குது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மம்தா பானர்ஜி அங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் ஒரு பாலியல் பிரச்சனை வரும்போது அந்த பெண்ணுக்கு வந்து அனுமதி கொடுத்தார், உச்சநீதிமன்றம் அனுமதி கொடுத்தது வழக்கு போடுறதுக்கு. அதையும் நம்ம கவனத்தில் எடுக்கணும், ஆனந்த போஸ். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆளுநருக்கான அதிகாரத்தை குறைக்க வேண்டும், ஆளுநர்களுக்கு புதிய விதியை வகு வகுக்க வேண்டும் அப்படிங்கிற குரல்கள் நிறைய எடுக்குது. ஆனால் எந்த ஆட்சி வந்தாலும் சரி, அது காங்கிரஸ் ஆட்சியோ பிஜேபி ஆட்சியோ எந்த ஆட்சி வந்தாலும் அவர்களுக்கு என்ன சௌரியம் மேலே இருக்கவங்களுக்கு தன்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஒருத்தரை போட்டு அங்கே இருக்க எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் அதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. முதல்ல ஆளுநராக வந்தவர்கள் நியாய தர்மம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இப்போல்லாம் அப்படி இல்லை. modi ஒன்றும் இல்லை, பட்ஜெட் வருது, எதிர்கட்சிகள் அமைதியாக இருக்கக்கூடிய சொல்ல உடனே ஆளுநர் சொல்கிறார் ரெண்டாயிரத்தி நாற்பத்தாறில் இந்தியா வல்லரசு ஆக போகுது, சூப்பர் பட்ஜெட்டுங்கிறார். பட்ஜெட்டை படித்தாரா என்னன்னு கூட தெரியல, அது கூட ஒரு அறிக்கை விடுறாரு. அப்போ என்னென்னா கொடுக்குற காசுக்கு மேலேன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான நிலைமை தான் வருது. அப்போ ஆளுநர் அவர்களுடைய அதிகாரத்தை நீங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. உச்சநீதிமன்றம் நல்ல தீர்ப்பை கொடுக்கணும். அப்புறம் உண்மையிலேயே இப்பெல்லாம் நீதிமன்றங்கள் மக்களுடைய மனசாட்சிகளாக நிறைய விஷயங்களை செயல்படுறாங்க. நீதிமன்றம் தான் ஒரு சாமானிய மனிதனின் கடைசி கட்ட நம்பிக்கை. நீதிமன்றம் நல்ல தீர்ப்பை வழங்கும் நினைக்கிறோம். மறுபடியும் சொல்கிறோம், நமக்கு திமுக மேலே ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் இந்த ஆளுநர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் பண்ணுறது ரொம்ப அடாவடியாக தான் பண்ணுறாரு. திமுக ரொம்ப ரொம்ப மென்மையான போக்கை தான் கடைபிடிக்க கடைபிடிக்குது. இது எங்கே போய் முடியும் அப்படின்னு தெரில. கொஞ்சம் சாட்டையை சுழட்ட வேண்டுங்கிறாங்க. அந்த மாதிரி கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஆளுநருக்கான கரண்ட் பில்லு, அவருடைய ப சம்ப சேலரி, அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு நீங்கள் சொல்கிறீங்கல்ல ஆளுநர் சங்கி மாதிரி பண்ணுறாரு, நீங்களும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னு எச்சரிக்கை விடுத்தீங்கல்ல, அவங்களுக்கான தண்டனையும் கொடுங்க. தமிழ்நாடு அரசு நினச்சா முடியும். அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் தமிழ்நாடு அரசு தான் சம்பளம் கொடுக்குது. மற்ற இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு பிஎம்ஸ்டி ஃபண்டுலேருந்து பணம் வரலான்னு பணம் கொடுக்க லேட் ஆகுது, கம்மி பண்ணுறீங்க. அதே மாதிரி போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பணிக்குடை லேட் பண்ணுறீங்க. அந்த மாதிரி அந்த அதிகாரிகளுக்கு கொஞ்சம் லேட் பண்ணுங்கள். ட்ரெஸரியில தானே பணம் போகணும், லேட் பண்ணுங்கள். லேட் பண்ணால் என்ன பண்ணுவாங்க, கோர்ட்டுக்கு போகணும், அப்போ பேசுவோம். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சாட்டையை சுழற்ற வேண்டும். சாட்டையை சுழற்றுவாங்களான்னு தெரியல. ஆனால் உச்சநீதிமன்றம் சாட்டையை சுழற்ற வேண்டும் என்கிறது வெகுஜன மக்களின் எண்ணம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.